Hello friends, welcome to BhairavaViews786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோ ஏற்கனவே கொடுத்துருக்கேன். ஏன் அக்ஷய திருதி வழிபாடு பண்ணுறோம் அப்படின்றதுக்கான முழு விளக்கத்தையும், எப்படி வந்து இந்த அக்ஷய திருதி உருவாச்சு அப்படின்ற எல்லா தகவல்களையும் ஏற்கனவே வந்து வீடியோ கொடுத்துருக்கோம். அதுக்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வந்து பெரும்பாலும் நம்ம செய்யக்கூடிய விஷயம் நகைகள் வாங்குறது, தங்க நகை, வெள்ளி, இதை மாதிரி பொருட்களை வாங்குறதுன்றது வழக்கமாக இருக்குது. இப்போ இந்த பொருட்களை கண்டிப்பாக வாங்கணுமா அப்படின்றது அவங்கவுங்களுடைய விருப்பம். ஏன் அப்படியே இந்த அக்ஷய திருதி அப்படின்னு கொண்டாடுறோம்னா, அன்றைய தினம் செய்யக்கூடிய விஷயங்கள் பெருகும்ன்றது ஐதீகம். அன்றைய தினம் நீங்கள் தொடங்கக்கூடிய அனைத்து விதமான விஷயங்களும் வந்து மேலும் மேலும் வந்து பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்றது. இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வழிபாடு பண்ணுறது சிறந்ததாக இருக்கும். அதனால் நம்ம பூஜை பண்ணுறது, கோவிலுக்கு செல்வது, நம்ம வந்து நகை கடைக்கு போய் நகை வாங்குறது, இது எல்லாம் அவங்கவுங்களோட விருப்பம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கலாம். இப்போ இதையும் தாண்டி நம்ம செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, வீட்டில் செய்யக்கூடிய பூஜைகள். இப்போ அக்ஷய திருதி அன்னைக்கு நம்ம வீட்டில் அக்ஷய பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று நம்ம உருவாக்கி வந்து வச்சு பூஜை பண்ணுறது அப்படின்றது நம்மளுடைய மரபாக இருக்குது. இப்போ இந்த அக்ஷய திருதி அன்னைக்கு வச்சு வழிபட வேண்டிய அந்த அக்ஷய பாத்திரம், அக்ஷய பாத்திரம்னா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். அல்ல அல்ல குறையாத செல்வத்தை அந்த பாத்திரம் கொடுத்துக்கிட்டே இருக்கும்ன்றது தான் இதுடைய ஐதீகம். இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம எப்படி செய்யணும் அப்படின்றத பார்க்க போகிறோம். இப்போ இந்த பாத்திரத்தை பெரும்பாலும் வந்து நம்ம முன்னாடி வந்து முரம்லாம் பூசும் பொழுது பேப்பர்களை வந்து ஊற வச்சு அரைச்சி ஒரு வந்து பவுல் மாதிரி செய்வோம். அந்த மாதிரி செய்கிற மரபும் இருக்குது. அப்படி இல்லைன்னா வெண்கல பாத்திரத்தில் யூஸ் பண்ணுறது, அப்படி இல்லைன்னா மண் பாத்திரத்தில் வந்து ஒரு சின்ன கலசம் மாதிரி வச்சு பண்ணுறதுன்றத வழக்கம் இருக்குது. நானும் பெரும்பாலும் வந்து அந்த மண் குடுவையில் வைக்கிற என்னுடைய வழக்கம். இன்றைக்கி உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் வந்து பித்தளை வந்து கலசை சொம்பில் வந்து இந்த பொருட்களை வந்து எப்படி எப்படி சேர்க்கணுன்றதை நான் இப்போ உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி வாங்க, இப்போ இந்த அக்ஷய பாத்திரத்தை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். இந்த வந்து பித்தளை சொம்பில் நான் வந்து வெளிப்புறம் முழுக்க வந்து மஞ்சளை பூசியிருக்கேன். அதுக்கு மேலே வந்து குங்குமத்தால் ஸ்ரீன்னு எழுதியிருக்கேன். இப்போ இந்த சிகப்பு கலர் துணியில் நான் என்னென்ன வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, முழுக்க சில்லற காசுகளை வந்து நிறச்சி வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்போட எந்த பொருளை சேர்த்தாலும் அது வந்து அதிகரிக்கக்கூடிய விருத்தியாகக்கூடிய ஆற்றல் இந்த கல்லுப்பு இருக்குது. ஏன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடமா இருக்குது. அதனால் இந்த காசோட கல்லுப்பை நான் வந்து வச்சுருக்கேன். அடுத்ததாக நான் சேர்க்கக்கூடியது வந்து இந்த பட்டை. இந்த பட்டையும் வந்து பண வசியத்தை ஏற்படுத்தக்கூடிய பொருள், அதனால் அதையும் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து அடுத்ததாக நான் சேர்க்கக்கூடிய பொருள் என்னன்னு பார்த்தோன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காவும் நான் வந்து ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கை, அதுவும் வந்து நான் 11 வச்சுருக்கேன். 11ன்றது லாபஸ்தானம். நம்மளுக்கு எதுவாக இருந்தாலும் பெருகிக்கிட்டே இருக்கும், லாபமாக இருக்கும். அதோட சேர்த்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பச்சை கற்பூரத்தையும் நான் வந்து சேர்க்குறேன். அடுத்தது இப்போ நான் சேர்க்கக்கூடியது கிராம்பு. இந்த கிராம்பும் வந்து மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியது, பண வரவை வந்து அதிகரிக்கக்கூடியது. அதனால் அதையும் வந்து நான் 11 கணக்கெடுத்து அதில் சேர்த்துக்கிறேன் இந்த வந்து சிகப்பு மூட்டையோட. அடுத்தது இப்போ நான் சேர்க்கக்கூடியது கஸ்தூரி மஞ்சள். இந்த கஸ்தூரி மஞ்சளும் பணவசியத்தை ஏற்படுத்தக்கூடியது. அப்புறமா நான் வந்து கொஞ்சம் தங்க நகை சேர்க்குறேன். அதுக்கு அடுத்தது இப்போ நான் சேர்க்கக்கூடியது 5 ரூபாய் காயினும், அடுத்தது வெள்ளியில் வந்து தாமரை. இது ஏது அப்படின்னு சொன்னால் நான் வந்து லக்ஷ்மி குபேரர் கோவிலுக்கு போகும்போது அங்கே பிரசாதமாக கொடுக்கக்கூடிய பொருள். அதனால் அதையும் வந்து இது கூட வந்து சேர்த்து வைக்கிறேன். ஏன்னா இது வந்து எனக்கு வந்து பிளெஸ்ஸிங்கோட வந்தது. அடுத்தது இப்போ நான் வைக்கிறக்கூடிய காசுகள் அனைத்தும் வந்து எனக்கு பிளஸ் பண்ணி கொடுத்தது. இப்போ வந்து குறிப்பாக வந்து எங்கேயாவது போகும்போது ஒரு திரு விஷயங்களை வந்து நான் சேர்த்து சேர்த்து வைக்கிறது. பெரியவங்க நமக்கு வந்து ஒரு சிலர் வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுப்பாங்க இல்லையா, அது வந்து நான் வந்து எப்பயுமே தவற விட்டது கிடையாது. அதையும் வந்து தனியாக வச்சு நான் பயன்படுத்துறதுன்றது எனக்கு வழக்கம். அதையும் இந்த மூட்டையோடு சேர்த்து வைக்கிறேன். அதுக்கு அடுத்தது கொட்டைப்பாக்கும் ஜாதிக்காய், இதையும் வந்து 3 3 வைக்கிறேன். கொட்டைப்பாக்கு ஜாதிக்கான்றது நிறைய 11 11 வைக்கிறது கஷ்டம். அதனால் 3 3 வச்சு இந்த பானையை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்.
நான் வைக்கக்கூடியது வந்து சோழி. இந்த சோழின்றது நம்ம விளையாட்டுக்காக பயன்படுத்தின சோழிகளோட சேர்த்து இது வந்து பண வசியத்தையும் மகாலட்சுமியுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதனால் என்னுடைய பூஜையில் நான் இந்த சோழியையும் வச்சு வந்து வழிபடுறது வழக்கம். அதனால் அதையும் வந்து இதுக்குள்ளே வச்சுக்கிறேன். இப்போது இந்த பானையை தான் நான் வந்து அக்ஷய திருதி அன்னைக்கு வைக்க போகிறேன். ஆனால் இந்த செப்பு பாத்திரம் கிடையாது, நான் மண் குடுவையில் தான் வைக்க போகிறேன். இன்றைக்கே நான் மண் குடுவையில் வச்சேன்னா இதுவே அக்ஷய திருதிக்கான ஏற்பாடுகளை செய்யறதா ஆகிடும்ன்றதுக்காக இப்போ சாம்பிளுக்கு நான் இதில் வச்சு காட்டுறேன். அன்னைக்கு வந்து நான் புதுசாக வந்து ஒரு சின்னதாக மண் குடுவை வாங்கி அதில் செய்கிறது என்னுடைய வழக்கம். அதனால் அன்னைக்கு நான் வந்து செய்யும்பொழுது உடனே வீடியோ எடுத்து போட்டேன்னா உங்களுக்கு வந்து எப்படி பண்ணுறதுன்றது தெரியாது இல்லையா. அதனால் இப்போ நான் வந்து முன்னாடியே உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக இப்போ இந்த பித்தளை பாத்திரத்தில் செஞ்சுருக்கேன்.
யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.